அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்போட அவல் சேர்த்து ஒரு சூப்பரான ஹெல்த்தி டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஊற போட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் வந்து பாசிப்பருப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஒரே சைஸ் டம்ளராக எடுத்துக்கோங்க. அதே சைஸ் டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு. நான் வந்து இன்றைக்கி வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கருப்பு உளுந்து இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் எடுத்துக்கலாம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து ஒரு டம்ளர் வந்து நான் இன்றைக்கி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் வந்து அவல் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எந்த அவல்னாலும் எடுத்துக்கலாம். லேசான அவல், திக்கான அவல், நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ஒரு ஒரு டம்ளர் போட்டிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா ஒரு ரெண்டு தடவை. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊறணும். மூடி வச்சுருவோம். இப்போ கரெக்டாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், எல்லாமே எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். அந்த அவல், பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அரிசி எல்லாமே ரொம்பவே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு இப்போ இதை வந்து நான் இன்றைக்கி ரெண்டு பேட்சஸாக அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைக்க ரெண்டு பேட்சஸாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நான் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். அந்த ஊறின தண்ணியை வச்சு நான் வந்து அரைச்சிட போகிறேன். ஏன்னா அந்த தண்ணியில் தான் அவ்வளோ சத்து இருக்குது. ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ரெசிபி இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வயசானவங்களும் ரொம்பவே எளிதில் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்ம ஊறின தண்ணியவே கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்சை வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து செகண்ட் பேட்சை அரைச்சாச்சு. மாவு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மாவு அவல் போட்டிருக்கோம், பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டிருக்கோம். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதனால தோசையும் வந்து நல்லா பஞ்சு மாதிரி ரொம்பவே சூப்பராக வரும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆகிடுது. தேவையான அளவு வந்து உப்பை வந்து நம்ம இந்த மாவுலேயே ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்தோட சேர்கிற மாதிரி பாருங்கள். நல்லா இந்த மாதிரி அடித்து அடித்து மாவை இப்படி வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது வந்து நல்லா பைண்டாகி வரும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாவை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாவு வந்து நல்லா பொங்கணும். ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து மேலே நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், மேலாக நான் எடுத்து காட்டுறேன். பாருங்கள், மாவு வந்து நல்லா பொங்கி இருக்கு பாருங்கள். நல்லா ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க, நல்லா பொங்கி வந்துடும். இப்போ இது எல்லாமே சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி ஓட்டை ஆல்ரெடி நம்ம உப்பெல்லாம் போட்டுட்டோம். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம இங்கே தோசை பேனை வந்து நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி நல்லா ஹீட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவுலேருந்து நல்லா ஒரு ஒன்றே கால் கரண்டி மட்டும் எடுத்து அப்படியே ஊத்தாப்பம் மாதிரி லைட்டாக அப்படியே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். தோசை மாதிரி ரொம்ப பெருசாக இல்லாமல் பாருங்கள், இந்த மாதிரி ஊத்தாப்பமாக லேசாக ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. இந்த தோசை வந்து நம்ம அப்படியே கூட வாக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக இதில் வந்து கொஞ்சம் வெங்காயத்தை வந்து நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி மேலே ஆட் பண்ணிக்கிறேன். மாவு வந்து நல்லா பொங்குனனால பாருங்கள், சைடு நல்லா மேலே அந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் வரும். மாவு வந்து நல்லா பொங்கியிருக்கு. இதுவே ஒரு அடையாளம் தான். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். சைடெல்லாம் நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இதில் வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லியும் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து மேலே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் வந்து லேசாக ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் இதோட கேரட்டை கூட நீங்கள் சீவி போட்டு பண்ணலாம், நல்லாயிருக்கும். சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகணும். அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இந்த தோசை வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வயசானவங்க கூட ரொம்பவே எளிதில் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான தோசை. பாசி பாசிப்பருப்பு அவல் எல்லாமே போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த சைடு நல்லா ரெடி ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வந்து நல்லா ரெடியாக இருக்கும். அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்க தோசை. நல்லா ப்ரௌனிஷாக ரொம்பவே அருமையாக ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ நம்ம தோசை வந்து ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து எடுத்துடலாம். அப்படியே சுட சுட நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பராக ரெடி ஆகிடும் பாருங்க. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்க நம்மளோட தோசை. அப்படியே சூடாக சாப்பிட்டீங்க சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த சட்னினாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பாருங்கள் நம்மளோட அடுத்த தோசையும் பாருங்கள் ரொம்பவே அருமையாக ரெடியாக இருக்குது. அதையும் வந்து நம்ம இந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்மளோட தோசை சூப்பராக ரெடியாக இருக்குது. பாசிப்பருப்பு அவல்லாம் போட்டு ஒரு அருமையான தோசை. கண்டிப்பாக எல்லாருமே மறக்காமல் தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தோசை சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.